காலை கழுவுகிற வழிபாடு எங்கிருந்து வருது? இது யார்கிட்ட இருந்து வருது? இதெல்லாம் கோட்பாடு யாருது? இதில் யாரோட? இதெல்லாம் RSS BJP. அது எப்படி உள்ளே வந்துச்சு? அது யாருக்கும் தெரியாமல் வந்துருச்சா? mahavishnu அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ளே போய் ஒரு பயங்கரவாதி போல, ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்கள் வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. முதன்மை கல்வி அதிகாரியினுடைய உத்தரவில் தான் அவர், ஒப்புதலோடு தான் அவர் பள்ளிக்கூடத்தில் போய் நான் பேசினேன்றார். தர்க்கத்தில் அப்போ என்ன ஏன் பேச அழைச்சிங்கன்னு கேட்குறாருல்ல. யார் அழைச்சது? யார் அழைச்சது? அது ஒன்று இருக்குது. முதன்மை கல்வி அதிகாரி அவருடைய ஒப்புதலோடு தான் வந்திருக்கேன்றார். நீங்கள் சம்மந்தமில்லாத ரெண்டு ஆசிரியர்களை பணியிடம் மாற்றி தூக்கி வேறு இடத்துல போடுறீங்களே ஒழிய, அந்த ஒப்புதல் அளித்த ஆசிரியர் யார்? அந்த அதிகாரி யார்? அவருடைய துறை எது? ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது? அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது, அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது, அங்கே போய் செய்யலாம். திருக்குறளை தாண்டி இருக்கா? ஆன்மீகம்ங்கிறது என்ன? எல்லா உயிர்களையும் பேரன்பு கொண்டு நேசிப்பது, அது வாழ்க்கையே ஒரு வழிபாடு தான் என்ற நூலில் ஐயா இறையன்பு ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். அன்பு தான் அதன் வாசல், கருணை தான் அது வரவேற்பறை, ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கார். முக்தி தான் அதன் முற்றம்னு எழுதியிருக்கார். அது அதான்டா ஆன்மீகம்னா. ஆன்மீகம்னா எல்லா உயிர்களையும் நீ பேரன்பு கொண்டு நேசிப்பின்னா அதான் ஆன்மீகம். அது ரெண்டே வரியில் எங்கள் 1.75 அடியில் எங்கள் பாட்டனார் வள்ளுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு செய்துள்ள வேற்றுமையான்ட்டார். வகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக நூலோர் தொகுத்தவற்றெல்லாம் தலைன்ட்டார். இதை தாண்டி என்ன ஆன்மீகம் இருக்கு? திடீர்னு தேவையில்லாமல் சொல்றது. இதெல்லாம் அந்த புதிய கல்விக் கொள்கையில் வருது. இதுக்கு முன்னாடி ஆசிரியர் தினம் நடந்திருக்கா இல்லையா? சரி, நான் என்னுடைய ஆசிரியர்களை என் அறிவு கருவுகிறையின் தாயாக தான் நான் பார்க்குறேன். நாங்கள் பெரிய மதிப்பு வச்சுருக்கோம். ஆசிரியர் பெருமக்களை மனதுக்குள் வைத்து இதயத்துக்குள் வைத்து போற்றுவது, மதிப்பது, வணங்குவது வேறு. காலை கழுவுறது என்னது? காலை கழுவுகிற வழிபாடு எங்கிருந்து வருது? இது யார்கிட்ட இருந்து வருது? இதெல்லாம் கோட்பாடு யாருது? இதில் யாரோட? இதெல்லாம் RSS BJP. அது எப்படி உள்ளே வந்துச்சு? அது யாருக்கும் தெரியாமல் வந்துருச்சா? இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை அரசு பள்ளியில் ஆன்மீக போதனை எதுக்கு வருது? தெரிஞ்சிருச்சு வெளியில். தெரியலன்னு என்ன பண்ணியிருப்பீங்க? அது தொடர்ந்து தான் இருந்திருக்கும்.
அது ஏன் அவரை சரி mahavishnu அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ளே போய் ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தி, நீங்கள் வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. அதான் உண்மையிலும் உண்மை அதுதான். அப்போ நீங்கள் இதை எதுக்கு இவ்வளோ பெருசு பண்ணுறீங்க? உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேற எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோகா பயிற்சியோ கொடுத்துருந்துருப்பார். நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போக அனுமதிச்சது தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நிர்வாகம் எதுக்குங்க? இங்கிருந்து நான் யாரோட பேசுகிறேன்னு பதிவு பண்ண தெரியுது, அலைபேசியில் இருக்கிற எத்தனை 3-4 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எடுத்து வெளியிட தெரியுது. அவ்வளவு பொறுப்பு இருக்குது உங்களுக்கு, இதை கண்டுபிடிக்க தெரியாது.